ஒரு 2 நாள் முன்னாடி தினகரன் பேப்பர்ல ஒரு ஹெட்லைன்ஸ் ஒண்ணு போட்டிருந்தாங்க. ஸ்டாலின் கொடுத்த அழுத்தத்தினால அமித்ஷா அடிபணிஞ்சாரு. அதாவது நாங்க இத மாதிரி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட போறோம், இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிராக பேச போறோம் அப்படின்ற மாதிரி நாம சொன்னதுக்கு அப்புறமா அதை பார்த்து பயந்து அமித்ஷா அந்த டீலிமிட்டேஷனை வாபஸ் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த செய்தியில அவங்க போட்டிருப்பாங்க. நீங்க என்ன சொன்னீங்க? 2 நாள் முன்னாடி என்ன சொன்னீங்க? அமித்ஷா அடிபணிந்தார், ஸ்டாலின் முன்னிலையில் அடிபணிந்தார் அப்படின்ற மாதிரி தானே செய்தி போட்டீங்க. அப்படி அமித்ஷா அடிபணிஞ்சிட்டாருன்னா ஏங்க இந்த சர்வ கட்சி கூட்டத்தை கூட்டுறீங்க? இதிலிருந்து என்ன தெரியுது? நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அழுத்தம்லாம் ஒன்னும் கொடுக்கல, நம்முடைய அமித்ஷா அவர்கள் ஒன்னும் அடிப்பணையல, இது பக்கா அவதூறு செய்தி அப்படிதானே? இப்ப நீங்க இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்துறீங்கன்னா இந்த தினகரன்ல வந்த செய்தி பொய் செய்தி தானே, அவதூறு செய்தி தானே? இவங்களை பாத்தீங்களா எப்படி தனக்குத்தானே ஆப்பு வச்சுக்கிறாங்க பாத்தீங்களா? இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களே தெளிவா இந்த டீலிமிட்டேஷன் குறித்தான விளக்கத்தை கொடுத்ததுக்கு அப்புறமாவும் இது மாதிரிலாம் பொய் சொல்லி மக்களை ஏமாத்துறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் தான் என்ன? தமிழகத்துல சட்ட ஒழுங்கு, பெண்களுக்கான பாதுகாப்பு, ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கான பாதுகாப்புன்னு எதுவுமே ஒழுங்கா இல்ல. இந்த லட்சணத்துல இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது அவசியமா? இது தேவைதானா? இது முக்கியம்தானா?